Hello T N P S C aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முகலாய பேரரசு தான் பார்க்க போகிறோம். அலகு இரண்டு ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய டேர்ம் டூ, அதாவது இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய அலகு இரண்டு முகலாய பேரரசு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முகலாய பேரரசு வரைக்கும் ஆறு முக்கிய பேரரசுகள் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் முழுக்க முழுக்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாட்ஷா, நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க பாக்ஷா அப்படிங்கிறது இதனுடைய ஷார்ட்கட், ஓகேவா? ஸோ பி அப்படிங்கிறது பாபர், ஹெச் அப்படிங்கிறது ஹுமாயூன், ஏ அப்படிங்கிறது Akbar, J Jahangir, S Shahjahan, A Aurangzeb. Okay, so இதுக்கு முந்தைய வகுப்பில் நாம் டெல்லி சுல்தான்கள் பார்த்துருப்போம். டெல்லி சுல்தான்களில் லாஸ்ட்டில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடிய பானிபட் போரில் யார் தோற்கடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாபர் தோற்கடிச்சிருப்பார், ஓகேவா? ஸோ பாபர் தோற்கடிச்சு முகலாய பேரரசை நிறுவுவாங்க, ஓகேவா? ஸோ அதுதான் வந்து அதனுடைய கண்டினியூட்டி தான் இங்கே வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாபருடைய வருகையுடன் இந்தியாவில் ஒரு புதிய சகாப்தமும் ஒரு புதிய பேரரசும் வந்து தொடங்கியதாக சொல்கிறாங்க. சூர் வம்சத்தை சேர்ந்த ஷெர்ஷாவுடைய குறுகிய கால ஆட்சி தவிர்த்து முகலாயர் ஆட்சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்று ஏழு வரையிலும் வந்து நடைபெற்றிருக்கும், ஓகேவா? ஸோ யார் வந்து இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு உடனே என்ன பண்ணுவார், பாபர் வந்து வருவார், இந்த முகலாயர் ஆட்சியை வந்து நிறுவுவார், ஓகேவா? ஸோ பாபர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்று முப்பது வரைக்கும். இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் ஜாஹருதீன் முகமது பாபர், ஓகேவா? ஸோ தந்தை வழியில் பார்த்தீங்கன்னா தைமூர் வம்சம், அதாவது தைமூர் ஆல்ரெடி நம்ம செல் டெல்லி சுல்தானில் பார்த்துருப்போம். நசுருதீன் முகமது வந்து ஆட்சி பண்ணிட்டு இருப்பார். அந்த டைமில் தைமூருடைய படையெடுப்பு நடக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவார், நசுருதீன் முகமது ஓடி போயிடுவார், தப்பிச்சு ஓடி போயிட்டு மறுபடியும் தைமூர் கொள்ளடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், திருப்பி வருவார், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஒரு பாஸ்கண்டரில் டெல்லி சுல்தான்களில் பார்த்துருப்போம். ஸோ தாய் வழியில் பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா தாஷ்கண்டை சேர்ந்த யூனுஸ் கான். செங்கிஸ்கானுடைய பதிமூன்றாவது தலைமுறை வாரிசு தான் வந்து இவர், ஓகேவா? ஸோ மங்கோலிய அரசனுடைய செங்கிஸ்கான் பதிமூன்றாவது செங்கிஸ்கானுடைய பதிமூன்றாவது தலைமுறை வாரிசு பாபர், ஓகேவா? ஸோ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று பிப்ரவரி பதினாலில் பிறக்கிறாரு. இவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஜாஹுருதீன், அதாவது நங் நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர், ஜாஹுருதீன் முகமது அப்படின்னு சொல்லிட்டு பேரிடுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாருன்னா பரம்பரை சொத்தாக வந்து பர்கானாவை பன்னெண்டாவது வயசில் பெறுறாரு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா துரத்தி அடிக்கப்படுறாரு. உஸ்பெக்குகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, துரத்தி அடிச்சிடுறாங்க. அதே மாதிரி பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் பா பாபர் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி ஐநூற்று ஐந்தில் காபூலை வந்து கைப்பற்றாரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தைமூர் இருக்கார் இல்லையா, அவருடைய தாத்தா. ஸோ அவரோட தாத்தா வந்து இந்தியாவில் வந்து கொள்ளையடிச்சிருப்பார்ல, ஸோ அதே மாதிரி நாமளும் போயிட்டு இந்தியாவில் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு நினப்பு வருது. ஸோ வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா அதே ஆண்டில் இந்தியாவை நோக்கி என்ன பண்ணுறாரு, தம்முடைய முதல் படையெடுப்பை வந்து மேற்கொள்கிறாரு.
ஸோ இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக மேப்பில் காமிக்கிறேன். ஸோ இங்கே இருக்கார் பாபர், ஓகேவா? ஸோ பாபர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கார். இந்த இடத்துல தான், அதாவது காபூலில் தான் வந்து பாபர் வந்து கைப்பற்றாரு ஃபஸ்ட்டு. ஸோ கைப்பற்றும் போது ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா தௌலத் கான் லோடியோடைய பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலாவார் கான். டெல்லி சுல்தானுடைய மாமனார் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலம் கான், ஓகேவா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காபூலுக்கு வராங்க. ஸோ இந்த இடத்துக்கு வராங்க. ஸோ வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லி சுல்தானா டெல்லி சுல்தான் யார், இப்ராஹிம் லோடி வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து பதவி விட்டு நீக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, பாபருடைய உதவியை கேட்குறாங்க வந்து. ஸோ கேட்கணும் கேட்ட உடனே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இப்போ அதாவது முதலாம் பானிபட்டு போர் வந்து யார் மேலே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி மேலே நடக்குது, ஓகேவா? ஸோ பானிபட் அப்படிங்கிறது இந்த இடம், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து போர் நடக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முகலாய வம்சத்தை வந்து என்ன பண்ணுறாரு, பாபர் நிறுவார். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பானிபட் இந்த இடத்துல இப்ராஹிம் லோடியை பாபர் வந்து என்ன பண்ணுறாரு, தோற்கடிச்சிருவாரு, ஓகேவா? பானிபட்டுக்கு வருவார். பானிபட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு முகலாய பேரரசு நிறுவார், ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல ராணா சங்காவையும் அவருடைய ஆதரவாளர்கள் கான்வா அப்படிங்கிற இடத்துல தோற்கடிக்கிறாரு. ஸோ கான்வா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்ரா இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆக்ராவுக்கு பக்கத்துல இருக்கு, ஓகேவா? ஸோ இந்த ஆக்ராவுக்கு பக்கத்துல இருக்க கான்வா அப்படிங்கிற இடத்துல என்ன பண்றாரு, ஒரு போர் புரிஞ்சு அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா ராணா சங்காவை வந்து தோற்கடிக்கிறாரு. ஸோ அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல செய்தி கான்வா அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஏழுல தோற்கடிக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா சந்தேரி தலைவருக்கு எதிரான போர்ல வெற்றி பெற்ற பாபர். ஸோ ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி எட்டுல வந்து சந்தேரி போர்ல வந்து வெற்றி பெறாரு, ஓகேவா? ஸோ இதில் டீட்டெயிலாக கொடுக்கல, ஆனால் நம்ம லெவன்த் புக்கில் டீட்டெயிலாக கொடுக்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ சந்தேரி போருக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஒன்பதுல என்ன பண்ணுறாருன்னா வங்காளத்தையும், ஸோ வங்காளம் எங்கே இருக்கு பாருங்க, பீகார் மற்றும் வங்காளம். ஸோ இங்கே இருக்கு பாருங்க, பீகாரையும் வங்காளத்தையும் வந்து வெற்றி பெறாரு. இங்கே இருக்கு பாருங்க, ஓகேவா? ஸோ பீகார் வங்காளத்தை ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பதுல கைப்பற்றாரு. ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி எட்டுல சந்தேரி போர்ல வெற்றி பெறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஒன்பது, ஓகேவா, ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஒன்பதுல என்ன பண்றாருன்னா பீகாரையும் வங்காளத்தையும் கைப்பற்றாரு. ஸோ இது வந்து ஆப்கானிய ஆப்கானிய தலைவர்களை வந்து வெற்றி கொண்டு என்ன பண்றாரு, பீகாரையும் வங்காளத்தையும் ரெண்டையுமே வந்து கைப்பற்றாரு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்று முப்பதுல பாபர் வந்து இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா பாரசீக மொழிகளில் வந்து புலமை பெற்றவராக இருந்திருக்காரு. துசுக்கி பாபரி அப்படின்ட்டு ஒரு சுயசரிதை எழுதியிருக்காரு. அதில் நம்மளுடைய இந்தியாவை பற்றி சொல்லியிருக்காரு, ஓகேவா? ஸோ இந்துஸ்தான் பற்றிய தமது கருத்துக்களை அதில் சொல்லியிருக்காரு. அடுத்ததா மகன் ஹுமாயூன் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய மூத்த மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூனை வந்து தம்முடைய வாரிசாக அறிவிக்கிறாரு. ஹுமாயூன் வராரு இப்போ. ஸோ ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்கு என்ன பண்ணுறாரு, நாட்டை பிரித்து கொடுக்குறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்க அப்பா இருக்கார் இல்லையா பாபர், அவருக்கு வந்து சத்தியம் பண்ணியிருப்பார், இந்த மாதிரி வந்து நான் சகோதரர்களை வந்து நல்லா பார்த்துப்பேன், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா அவர் ச சத்தியம் வாங்கியிருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவர் என்ன பண்ணுவார்னா சகோதரர்களுக்கு அந்த நாட்டை வந்து பிரித்து கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்ரான், ஹிண்டல், அஸ்காரி அப்படிங்கிற மூணு பேருக்கு என்ன பண்ணுவார், தம்முடைய நாட்டை வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து அவர் பிரித்து கொடுப்பாரு. ஆனால் வந்து அவங்க சகோதரர்களுக்கு அது பிடிக்காது. சரி வந்து இவர் மட்டும் வந்து தலைநகரை ஆள்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிக்காது. சௌசா அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறாருன்னா கன்னோஜியில், அதாவது சௌசா அப்படிங்கிற இடத்துலையும் ஸோ பாருங்க ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுல கன்னோஜியில் என்ன பண்ணுறாரு, ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சிடுறாரு ஷெர்ஷா சூர். தோற்கடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஹுமாயூன் வந்து ஈரானுக்கு தப்பி ஓடிடுறாரு. ஓகேவா? ஸோ தப்பி ஓடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா வந்து இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஹுமாயூன் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஸோ அது பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுவார் ஹுமாயூன், அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு வலுவான ஆட்சி இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவார்னா ஹுமாயூன் வரும். ஷா தாமஸ் அப்படி அவருடைய உதவியால் என்ன பண்ணுவார், மீண்டுமே வந்து ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தில் க டெல்லி வந்து கைப்பற்றுவார். ஆனால் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறுலேயே என்ன பண்ணுவார், அவருடைய நூலகத்தில் இருக்க படிக்கட்டில் தவறி விழுந்து இறந்துருவார். ஓகேவா? ஸோ ஸோ இப்போ நம்ம ஷெர்ஷாவை பற்றி பார்க்கலாம். ஷெர்ஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் சசாரம் பகுதியை ஆண்டு வந்த ஹன்சூரி எனும் ஆப்கானிய பிரபுவுடைய மகன். ஓகேவா? ஹுமாயூனை ஆட்சி இழக்க செய்த பின்னர் ஷெர்ஷா வந்து ஆக்ரால சூர்வம்ச ஆட்சியை வந்து தொடக்கி வைக்கிறாரு. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரால. ஆக்ரா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ ஆக்ரா இந்த இடத்துல தான் வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவருடைய குறுகிய கால ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா வங்காளத்துலேருந்து காஷ்மீர் நீங்களாக சிந்து வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பேரரசை உருவாக்குறாரு. ஸோ வங்காளம் எங்கே இருக்குது பாருங்க. ஸோ வங்காளம் இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும், ஓகேவா? ஸோ இந்த வரைக்கும் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பேரரசை உருவாக்குறாரு. ஹுமாயூன் வந்து இறந்துடுறாரு படிக்கட்டில் தவறு விழுந்து. ஸோ அதுக்கப்புறம் யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் அக்பர் வருவார். ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்று ஐந்து வரைக்கும் இருப்பார். ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறில் ஹுமாயூன் இயற்கை எய்திய பின்னர் அவருடைய பதினான்கு வயது மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். ஸோ அவர் வந்து ஆட்சிக்கு வருவார். அவர் வந்து சின்ன ப பையனாக இருந்தாலும் யார் ஆட்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைரம் கான் வந்து ஆளுநர் பொறுப்பேற்பார். ஸோ வந்து அக்பர் சார்பாக என்ன பண்ணுவார், ஆட்சி பண்ணுவார். ஆனால் வந்து சூர் வம்சத்தை சேர்ந்த ஹெமு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறில் டெல்லியும் வந்து ஆக்ராவையும் கைப்பற்றுவார். அதே ஆண்டில் பானிபட் போர், அதாவது பைரம் கான் வந்து இரண்டாம் பானிபட் போர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த பானிபட் அப்படிங்கிற இடத்துல ஹெமு வந்து யார் தோற்கடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைரம் கான் தோற் தோற்கடிச்சிருவார் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறில். ஸோ இந்த தோற்கடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ப பைரம் கான் வந்து தான் தான் வந்து இந்த இதுக்கெலாம் வந்து ஆட்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பிரபுக்கள் கிட்டலாம் வந்து ரொம்ப வந்து ஆதிக்கம் செலுத்துவார். அதாவது தன்னடக்கம் இல்லாமல் தான் தான் வந்து இங்கே இருக்கிறதுலே வந்து பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நடந்துப்பார். ஸோ ஸோ பைரம் கானுடைய மேலாதிக்கத்தை வந்து அவரால் சகிச்சுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாருன்னா அவருடைய தூண்டுதலின் காரணமாக பைரம் கான் வந்து குஜராத்தில் கொல்லப்படுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அக்பருடைய ஆட்சி நடக்குது. ஸோ அக்பருடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மத்திய இந்திய பகுதியை சேர்ந்த ராணி துர்கா தேவி துர்காவதி அவர் அவங்கள வந்து தோற்கடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்த் பிவி. இவங்க வந்து தென்னிந்தியாவில் அகமது நகர் அரசனுடைய பகர ஆள் ஆட்சியாளராக இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க மீது படையெடுப்பாங்க. ஆனால் வந்து ராணி என்ன பண்ணுவாங்க, நல்லா வந்து வீரமாக வந்து போர் புரிஞ்சதுனால அவர் வந்து என்ன பண்ணுவார், அமைதி உடன்படிக்கையை வந்து செஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் ஹால்டிகாட் போர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ராணா உதயசிங் அக்பர் வந்து தோற்கடிச்சு ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி எட்டில் சித்தூரையும் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஒன்றில் ராந் ராந்தம்பூரையும் வந்து கைப்பற்றுவார், வெற்றி கொள்வார். ஸோ ஹால்டிகாட் போர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் உதயசிங்கனோட மகன் யார் பார்த்தீங்கன்னா ராணா பிரதாப். ஓகேவா? ஸோ அவரையுமே என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் வெற்றி கொள்கிறாரு. அரேபியா, தென்கிழக்காசியா, சீனாவுடன் வணிக தொடர்பு பாருங்க. வங்காளம், பீகார், ஒடிசா ஆகியவை மீது அக்பர் மேற்கொண்ட படையெடுப்புகள் என்ன பண்ணுச்சுன்னா தென்கிழக்கு ஆசியா மற்றும் சீனா. ஸோ எங்கே இருக்குன்னு பாருங்க, வங்காளம், பீகார், ஒரிசா. ஸோ இந்த மூணு இடங்களை வந்து அவர் மேற்கொண்ட படையெடுப்பு ஸோ பக்கத்தில் இருக்க சீனாவுக்கும் தென்கிழக்கு ஆசியாவுக்கும் வந்து இடையே வணிக தொடர் வாணிக தொடர்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மேற்கொள்ள உதவியதாக சொல்கிறாங்க.
ஸோ இங்கே பாருங்கள், அக்பருடைய ஆட்சி ஆட்சி காலத்தில் இந்த இடங்கள், ஸோ வங்காளம், பீகார் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். வங்காளம், பீகார், ஒரிசா, ஸோ இந்த இடங்கள்லையும், ஸோ இந்த சைடில் பார்த்திங்கன்னா அகமது நகர், பெரார், இந்த இடங்க, காண்டேஷ், ஸோ இந்த டைம் இந்த இடங்கள்லாம் வந்து கைப்பற்றாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காபூல், காந்தகார், ஸோ இந்த டைமில் இந்த இடத்துலலாம் வந்து கைப்பற்றாரு. ஸோ அதே மாதிரி காஷ்மீர், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காஷ்மீர், ஸோ இதெல்லாம் வந்து கைப்பற்றாரு. ஓகேவா? ஸோ இந்த சுற்றி வந்து இந்த இடங்கள் எல்லாமே வந்து அவர் வந்து கைப்பற்றி ஒரு பெரிய பேரரசை வந்து உருவாக்குறாரு. கிழக்கில் வங்காளம், ஸோ கிழக்கில் இந்த இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா வங்காளம் இருக்குது. ஸோ மேற்கில் பார்த்திங்கன்னா காண்டகார், ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து மேற்கில். அதுக்கு
ஸோ நான்கு திசைகளுமே அவருடைய ஆட்சியை, அதாவது என்ன பண்ணுறாரு, ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கிறாரு படையெடுப்புகள் மூலமாக.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் பாருங்க. வடமேற்கு படையெடுப்புகள் இந்தியா, அதாவது இராணுவ நடவடிக்கைகள் மூலம் அக்பர் வந்து காண்டகார், காஷ்மீர், காபூல் ஆகியவற்றை வந்து பேரரசு கூட இணைக்கிறாரு. தக்காணத்தில் மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புகள் பீரார், காண்டேஷ், அகமது நகர் சில பகுதிகள் வந்து இணைக்கப்படுவதற்கு இட்டு சென்றதுன்னு சொல்றாங்க. வட கோதாவரி, மேற்குல காண்டகார், கிழக்குல வங்காளம் ஆகியவற்றுக்கிடையே முகலாய பேரரசு வந்து பரந்து விரிந்ததா சொல்றாங்க. ஸோ நம்ம மேப்ல பார்த்த மாதிரி தான். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூற்று ஐந்தில் அக்பர் வந்து இறந்துடுறாரு. அவர் ஆயிரத்தி அறுநூற்று ஐந்தில் அக்பர் இறந்துடுறாரு. அவருடைய உடல் ஆக்ராவுக்கு அருகில் உள்ள சிக்கந்தராவில் நல்லடக்கம் செய்யப்படுது. அக்பருடைய கொள்கை பாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஜிசியா வரின்னு சொல்லிட்டு நம்ம டெல்லி சுல்தான்களில் பார்த்துருப்போம். ஸோ முஸ்லீம்கள் அல்லாதோர் மீது விதிக்கப்படுற வரியின் பெயர் தான் என்னது? ஜிசியா. ஓகேவா? ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா நீக்கியிருப்பார். ஓகேவா? ஸோ இந்து பயணிகளின் மீது விதிக்கப்பட்டிருந்த வரிகளையும் நீக்கியிருப்பார். சூஃபி துறவியான சலீம் சிஸ்டியும் சீக்கிய குருவான ராம்தாஸும் அக்பருடைய அளவில்லா மதிப்பையும் மரியாதையும் பெற்றிருந்ததா சொல்றாங்க. குரு ராம்தாஸுக்கு அமிர்தசரஸ்ல அக்பர் வந்து பரிசாக வழங்கிய இடத்துல தான் ஹர்மிந்தருடைய ஹர்மிந்தர் சாஹிப்புடைய கருவறை வந்து கட்டப்பட்டிருக்கு. செங்கி பாருங்க, இபாதத் கானா அப்படிங்கிற ஒரு புதிய நகரை வந்து அக்பர் வந்து கட்டியிருப்பாரு. அதுல அனைத்து மதங்கள் அறிஞர்கள் வந்து ஒன்று கூடி உரையாடி இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அனைத்து மதங்களையும் ஒன்று சேர்க்கிற ஒரு நிகழ்வாக வந்து அவர் வந்து நடத்தியிருப்பாரு. ஆனால் அது அவ்வளோ வந்து அவருக்கு கை கொடுக்கல. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதுவே ஒரு கலவரமாக மாறி இருக்கும் அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்பாட்டு பங்களிப்பு. அக்பர் வந்து கல்வியை பெரிதும் ஆதரிச்சிருக்காரு. அவருடைய சொந்த நூலகத்தில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்து பிரதிகள் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. பாடலாசிரியும் இசை மேதையுமான தான்சென். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பா தான்சென் வந்து இசை மேதை. ஓவியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தஷ்வன். இவங்க பார்த்தீங்கன்னா அல அக்பருடைய அவையை வந்து அலங்கரிச்சதா சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். சென் தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சென் தத்துவத்தில் ஒரு ஓவியர் என்ன பண்ணுறாருன்னா தஷ் அதாவது தச்சிட்டு வந்து ஒரு துணியில் அந்த சென் தத்துவ ஒரு பாடல்களை வந்து தச்சிட்டு வந்து என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு, அக்பர்கிட்ட வந்து கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? சென் அப்படிங்கிறது இசை மேதை தான்சென், ஓவியர் அப்படிங்கிறது தஷ்வந்த். ஓகேவா? ஸோ ஜஹாங்கீர் பாருங்க, ஆயிரத்தி அறுநூற்று ஐந்துலேருந்து ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. அக்பருக்கு பின்னாடி அவருடைய ரஜபுத்திர மனைவிக்கு பிறந்த இளவரசர். ஸோ ரஜபுத்திர அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜபுத்திரர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறவங்க தான் ரஜபுத்திர மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வந்து திருமண உறவுகளில் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறது. அதாவது திருமண உறவுகள் ரஜபுத்திரர்களுக்கும் இவன் அதாவது முகலாயர்களுக்கும் இடையே வந்து அவர் ஊக்குவித்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகேவா? ஸோ சலீம் நூருதீன் முகமது ஜஹாங்கீர் உலகத்தை கைப்பற்றியவர் அப்படிங்கிற பெயர்ல அரியணை ஏறுறாரு. ஓகேவா? ஸோ அரசாட்சியை காட்டிலுமே இவருக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து கட்டிடக்கலைகள் இந்த மாதிரி வந்து தோட்டம் வைக்கிறது இந்த மாதிரி வந்து நிறைய ஈடுபாடு கொண்டிருக்கிறதுனால அவங்களுடைய ஒய்ஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா நூர் ஜஹான் என்று அறியப்பட்ட மெஹருனிசா உண்மையான அதிகாரத்தை பெற்றவங்களா இருந்திருக்காங்க. ஸோ சம் தமக்கு எதிராக அரியணை கைப்பற்ற முயற்சி மேற்கொண்ட கலகம் விளைவித்த தமது மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஷ்ருவுக்கு வந்து உதவியதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை வந்து என்ன பண்றாரு, தூக்கில் இடுறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் வந்து உத்தரவிடுறாரு. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாரசீகம், மத்திய ஆசியா பகுதிகளுக்கான வணிக வணிகம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வணிக பாதைகளின் மீதான கட்டுப்பாட்டை வந்து முகலாயர்கள் வந்து இழக்கிறாங்க. ஜஹாங்கீர் பார்த்தீங்கன்னா போர்த்துகீசியருக்கும் பின்னாடி ஆங்கிலேயர்களுக்கும் வணிக உரிமைகளை வந்து வழங்கியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் தான் என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலேயர்கள் வருவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்தியாவை வணிகம் பண்ணுறதுக்காக வருவாங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸின் பிரதிநிதியான தாமஸ் ரோ ஜஹாங்கீரின் அரசவைக்கு வருகை புரிகிறாரு. மேலும் அவரின் அனுமதி பெற்றும் தங்கள் முதல் வணிக மையத்தை என்ன பண்ணுறாங்க, சூரத்தில் நிறுவுறாங்க. ஸோ ரொம்பவே முக்கியமான இடம் இது. ஸோ இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பின்னாடி உங்களுக்கு ஆங்கிலேயர் ஆட்சி படிப்பீங்க இல்லையா, ஸோ அந்த டைமில் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ சூரத்தில் என்ன பண்ணுறாங்க, வணிக மையத்தை அவங்க நிறுவுறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷாஜகான். ஷாஜகான் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி பண்ணுறாரு. ஜஹாங்கீரை தொடர்ந்து இளவரசர் குர்ரம் ஒரு அதிகார போராட்டத்திற்கு பின்னர் ஷாஜகான் ஷாஜகான் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றாரு, ஆட்சி பொறுப்பேற்கிறாரு. ஸோ ஷாஜகான் அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஓகேவா? ஸோ அகமது நகரம் என்ன பண்றாரு, படையெடுத்து ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ரெண்டுல வந்து இணைச்சிக்கிறாரு. பீஜப்பூர் கோல்கொண்டாவும் வந்து கைப்பற்றப்படுது. ஸோ ஷாஜி பான்ஸ்லே, அதாவது சிவாஜியினுடைய தந்தை, இச்சமயத்தில் சில மராத்திய போர் தளபதிகள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் வருவாங்க. ஸோ அது இந்த பீரியட்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஸோ சிவாஜியின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே. இவர்கள் மத்திய அதாவது மராத்திய வீரர்களை கொண்ட அணிகளுக்கு பயிற்சி அளித்து முகலாயர்களுக்கு எதிராக போரிட செய்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே. ஓகேவா? ஸோ மராத்திய வீரர்கள் வந்து இப்போதான் வராங்க. ஓகேவா? ஸோ இந்த டைம்ல தான் வந்து அதாவது எதிராக வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. பயிற்சியில் ஈடுபட்டு என்ன பண்ணுவாங்க, முகலாயர்களை வந்து வீழ்த்திட்டு மராத்தியர்ஸ் வந்து வருவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்ப்போம், மராத்தியர்கள் பார்ப்போம். ஸோ அது எப்படி வராங்க அப்படிங்கிறத இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஏழில் ஷாஜகான் வந்து நோய்வாய்ப்பட்டு என்ன பண்ணுவார், நான்கு மை மைந்தர்களில் வந்து வாரிசு உரிமை போர் விடுகிறது. ஸோ இவர் வந்து நோய்வாய்ப்படுவார். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, நான்கு மைந்தர்களுக்குள்ள வாரிசு உரிமை போர் நடக்குது. ஸோ தம்முடைய மூன்று சகோதரர்களான தாரா, சூஜா, முராத். ஸோ இவங்களை வந்து கொன்னுட்டு என்ன பண்ணுவார்? அவுரங்கசீப் வந்து வெற்றி பெறுவார். தம் வாழ்நாளில் இறுதி எட்டு ஆண்டுகளை வந்து ஷாஜஹான் ஒரு கைதியாக ஆக்ரா கோட்டையில் உள்ள ஷாபர்ஜ் அரண்மனையில் கழித்திருப்பார். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையன் அவுரங்கசீப் இருப்பார் இல்லையா, ஸோ அவரே வந்து என்ன பண்ணுவார், அவங்கள அப்பா வந்து ஒரு கைதியாக வந்து வச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அதனால வந்து எட்டு ஆண்டுகள் வந்து கைதியாக வந்து ஆக்ரா கோட்டையில இல்ல ஷாபர்ஜ் அரண்மனையில் கழித்திருப்பார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். ஸோ அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்று ஏழு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாரு. முகலாய மன்னர்கள்லேயே வந்து கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் தான். ஓகேவா? ஸோ தம் தந்தையை வந்து சிறைப்படுத்தி ஆட்சியை வந்து தொடங்கியிருப்பாரு. ஆலம்கீர் அப்படிங்கிற பெயரில் வந்து பட்டத்தை சூட்டிக்கிறார். ஸோ ஆலம்கீர் அப்படின்னா என்னன்னு மீனிங் பார்த்தீங்கன்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஸோ இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஓகேவா? பொறுத்துக்கு கொடுத்துட்டு கூட கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமது மதத்தை தவிர ஏனைய மதங்களை அவர் வந்து ச சகிச்சுக்கல. ஸோ என்ன பண்ணுவார்னா அக்பர் வந்து என்ன பண்ணுவார், ஜிசியா வரியை எடுத்துட்டு இருப்பாரு. ஆனால் இவர் மறுபடியும் அந்த ஜிசியா வரியை போடுவார். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்துக்களை வந்து அரசு பணிகளை வந்து அமர்த்த மாட்டார். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்திருப்பாரு. ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டுக்கும் ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஒன்றுக்கும் இடைப்பட்ட காலத்தில் வட இந்தியாவிலிருந்த அவுரங்கசீப் பண்டேலர்கள், சீக்கியர்கள், ஜாட்டுகள், சாத்ராமியர்கள் ஆகியோரின் கலகங்களை வந்து அடக்கியிருப்பார். ஓகேவா? ஸோ மேப்ல பாருங்க, இந்த அளவுக்கு அவர் வந்து இந்த இடங்கள் எல்லாமே வந்து அவர் கைப்பற்றியிருக்காரு. இது வந்து அவுரங்கசீப்போடைய பேரரசு. ஓகேவா? அவுரங்கசீப் பாருங்க, ரஜபுத்திரர் மற்றும் மராத்தியருடன் கொண்டிருந்த உறவு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தக்காணத்தில் இளவரசர் அக்பர் சிவாஜியின் மகன் சம்பாஜியுடன் என்ன பண்ணியிருப்பார், ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாரு. இதனால ஆயிரத்தி அறுநூற்றி எண் எண்பத்தி ஒன்பதுல அவுரங்கசீப் வந்து தக்காணம் போயிருப்பார். ஓகேவா? ஸோ தமக்கென ஒரு நாட்டை வந்து என்ன பண்ணுவார் சிவாஜி அந்த டைம்ல என்ன பண்ணுவாருன்னா உருவாக்கியிருப்பார். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி நான்குல தம்மை மராத்திய நாட்டுடைய பேரரசர் அறிவிச்சிருப்பாரு. அதாவது தென்மேற்குல பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து ஒரு எழுச்சியை வந்து உருவாக்கியிருப்பாரு. ஸோ அதாவது ஒரு நாட்டை வந்து உருவாக்கிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல அவுரங்கசீப்பால வந்து அதை தடுக்க முடியாது. ஆனா அவருடைய பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பாஜி. அவர் என்ன பண்ணுவாரு, சித்திரவதை பண்ணி கொன்றுவாரு. தமது தொன்னூற்று ஆறாவது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்று ஏழு வரைக்கும் என்ன பண்ணுவாரு, தக்காணத்திலே வந்து இருந்திருப்பாரு மரணத்தை தழுவுகின்ற வரை. அவுரங்கசீப்பின் ஆட்சியினுடைய இறுதியில இறுதி காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா மதராஸ், கல்கத்தா, பம்பாய் ஆகிய இடங்கள்ல தங்கள் வணிக மையங்களை என்ன பண்ணுவாங்க, வலுவா நிறுவுவாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் தங்களின் முதன்மை வணிகத்தை வந்து பாண்டிச்சேரியில் நிறுவுவாங்க. ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் இது, பார்த்துக்கோங்க. முகலாயர் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் மைய நிர்வாகம் பார்த்தீங்கன்னா முகலாய நிர்வாக கட்டமைப்புடைய உச்ச உயர்நிலை தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரரசர். ஓகேவா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்து பிரதம மந்திரி, வஜீர் அல்லது திவான், அதாவது வருவாய்த்துறை மற்றும் செலவுகள். ஸோ இதெல்லாம் வந்து திவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்க்கறது வஜீர் அல்லது திவான். வக்கீல் அப்படிங்கிறது ப பிரதம மந்திரி. ஓகேவா? ஸோ மீர் பாக்ஷி அப்படிங்கிறது இராணுவத்துறை அமைச்சர். மீர் சமான் அப்படிங்கிறது அம அரண்மனை நிர்வாகத்தை வந்து கவனிக்கிறவர். குவாஜி அப்படிங்கிறவர் தலைமை நீதிபதி.
சதா உஸ் சுதூர் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சட்டங்களை, அதாவது சாரியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நரை நடைமுறைப்படுத்துவாங்க. மாகாண நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் பேரரசு பல சுபாக்கள், சுபாக்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாகாணங்கள் அல்லது மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சுபாவும் வந்து சுபேதார் அப்படிங்கிற அதிகாரியின் கீழே கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. ஒவ்வொரு சுபாவும் வந்து சர்க்கார்களா, சர்க்கார்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. சர்க்கார் வந்து பர்கானக்களா, பர்கானக்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பல கிராமங்களை உள்ளடக்கிய பிரிவு தான் வந்து பர்கானான்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பர்கானாவாக பிரிக்கப்பட்டிருக்கு. உள்ளாட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் கொத்தவால் அப்படிங்கிற அதிகாரிகளால் நகரங்களும் பெருநகரங்களும் வந்து நிர்வகிக்கப்படுது. கொத்தவால் வந்து ச சட்டம் ஒழுங்கை பராமரித்திருக்காரு. ஸோ மன்சப்தாரி முறையை பொறுத்த வரைக்கும் மன்சப்தாரி முறை அப்படின்னா அக்பரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே படிநிலை, அதாவது இராணுவம் இந்த மாதிரி வந்து இப்போ இப்போ இவங்க இருக்காங்க இல்லையா பிரபுக்கள், ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான படிநிலைக்கான ஒரு சம்பளம் வந்து வழங்குறது தான் மன்சப்தார் முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ மன்சப்தார் சாட் சவார் அப்படிங்கிற இரு விடயங்களை வந்து சார்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ சாட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தகுதி, அதாவது எத்தனை வந்து படை வீரர்களை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் சாட். ஓகேவா? ஸோ சவார் அப்படிங்கிறது சவாரி, குதிரை வந்து சவாரி பண்ணுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவங்க வச்சிருக்க குதிரைகளை குதிரைகளுடைய எண்ணிக்கை குறிக்கிறது தான் வந்து சவார். சவார் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பராமரிக்க வேண்டிய குதிரைகள், குதிரை வீரர்களுடைய எண்ணிக்கையை குறிக்கிறது. ஓகேவா? ஸோ அவங்க எந்த எந்த அளவுக்கு வந்து குதிரை வீரர்களை வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்படுது. ஸோ சவாரி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, குதிரையில சவாரி பண்ணுறாங்க அந்த மாதிரி சவாரி. சாட் அப்படிங்கிறது அவங்க வச்சிருக்க படை வீரர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து அது வந்து வழங்கப்படுது. ஸோ பேரரசர் மன்சப்தார்களுக்கு உயர்ந்த ஊதியம் வழங்கியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம்லாம் கிடையாது. அடுத்தா பார்த்தீங்கன்னா இவருடைய நில வருவாய் நிர்வாகம் பத்தாண்டு காலத்திற்கு சராசரி விளைச்சல்ல மூன்றுல ஒரு பங்கு அரசுக்கு வரியா வந்து செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஷாஜஹான் காலத்துல ஜப்த் அல்லது ஜப்தி என்னும் இம்முறை வந்து தக்கான மாகாணங்களுக்கும் வந்து நீடிக்கப்பட்டதா இருக்கு. முகலாய பேரரசுகள் பழைய இக்தா முறையை ஜாகிர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு செயல்படுத்தியிருக்காங்க. இந்த முறையின் கீழே ஒரு அதாவது நிலவரி வசூல் செய்யும் பொறுப்பு வந்து யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிர்வகிக்கிற பொறுப்பும் இராணுவ அல்லது சிவில் அதிகாரிகிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தங்களது ஊதியத்தை பணமாக பெறாத ஒவ்வொரு மன்சப்தாரும் வந்து ஜாகிர்தாரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இக்தாதாரன்னு சொல்லுவாங்க, இவங்க ஜாகிர்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஜாகிர்தார் தம் அதிகாரிகள் மூலம் நில வரியை வந்து வசூல் செய்வாங்க.
ஸோ மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரி அமில் குஜார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக அவருக்கு பொட்டாதார், கனுங்கோ, பட்வாரி, முக்காதம் போன்ற துணைநிலை அதிகாரிகள் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. ஜமீன்தாரி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நில உரிமையாளர்களிடமிருந்து நில வரியை வசூலிக்க பணியமர்த்தப்பட்டவங்க தான் வந்து ஜமீன்தார்கள். ஸோ நிலம் நிலம் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்க, நில வரி வசூல் பண்ணுறவங்க ஜமீன்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ உள்ளூர் அளவிலான தலைவர்களும் சிற்றரசர்களும் வந்து ஜமீன்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. ஆனால் பதினோராம் நூற்றாண்டில் இறுதி பகுதியில் ஜமீன்தார்களுக்கு தங்கள் ஜமீன் மீ அதாவது பரம்பரை பரம்பரையாக வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அந்த பகுதிகளின் மீது பரம்பரை உரிமை வந்து வழங்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அறிஞர்களுக்கும் இறைப்பணியில் ஈடுபட்ட பெரியோருக்கும் சமயம் சார்ந்த நிறுவனங்களுக்கும் வந்து அரசர் நிலங்களை வழங்கியிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் வழங்கப்பட்ட நிலங்களை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் சுயயூர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்ததா அக்பர் அனைத்து மதங்களிலும் உள்ள சிறந்த கொள்கைகளை ஒருங்கிணைத்து தீன் இலாஹி, இது ரொம்ப முக்கியமானது, தெய்வ மதம், அதாவது ஒரே சமயத்தை உருவாக்க முயன்றிருக்காரு. ஸோ எல்லா மதத்தையும் இணைத்து ஒரே மதமாக வந்து உருவாக்க முயன்றிருக்காரு. ஆனால் வந்து அது பின்னாடி அவருக்கு கை கொடுக்கல. அக்பருடைய கொள்கையை வந்து ஜஹாங்கீரும் ஷாஜஹானும் பின்பற்றிருக்காங்க. ஆனால் அவுரங்கசீப் என்ன பண்ணுவார், அந்த அரசு பணியில் வந்து இந்துக்கள் வந்து அமர்த்த விடாமல் பண்ணுறது, ஸோ அவங்க மேலே வந்து முஸ்லீம்கள் அல்லாத ஜிஸ்யா வரியாக விதிக்கிறது, ஸோ இந்த மாதிரி வந்து பின்பற்றுறதுனால அது முற்றிலுமே வந்து அழிந்து போயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டடக்கலை கலை. பாபர் பாரசீக கட்டட முறையை வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தி ஆக்ரா, ஃபியானா, டோலாப்பூர், குவாலியர் மற்றும் கியூல் அதாவது அலிகார் போன்ற பகுதிகளில் கட்டடங்களை வந்து கட்டியிருக்காரு. ஹுமாயூனின் டெல்லி அரண்மனை பார்த்தீங்கன்னா தீன் இ பானா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பின்னாடி ஷெர்ஷாவினால் இடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஷெர்ஷா வந்து புராண கிலாவை வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஷெர்ஷாவின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மிக முக்கியமான நினைவு சின்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் சசாரம் என்னும் இடத்தில் அமைந்துள்ள கல்லறை மடமாக சொல்கிறாங்க. திவானி காஸ், திவானி ஆம், பஞ்ச் மஹால், அதாவது பிரமிடு வடிவிலான ஐந்து அடுக்கு கட்டடம், ரங் மஹால், சலீம் சிஸ்டினுடைய கல்லறை, புலந்தர் வாசா ஆகியவை வந்து அக்பரால் கட்டப்பட்டதா சொல்கிறாங்க. சிக்கந்தராவில் இருக்க அக்பருடைய கல்லறை கட்டட பணிகளை வந்து ஜஹாங்கீர் வந்து நிறைவு பண்ணியிருக்காரு. மேலும் ஆக்ராவில் நூர்ஜஹானுடைய தந்தையான இம்மத் உத்தவ்லாவுடைய கல்லறையும் வந்து கட்டியிருக்காரு. பேரரசர் அமர்வதற்காக விலையுயர்ந்த நவரத்ன கற்கள் வந்து பதிக்கப்பட்ட மயிலாசனம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. யமுனை நதிக்கரையில் உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, தாஜ்மஹால் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. மேலும் ஆக்ராவில் உள்ள முத்து மசூதி, அதாவது மோதி மசூதின்னு சொல்லுவாங்க, டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதி ஆகியவை வந்து ஷாஜகானால் கட்டப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
அஜாம் ஷாவால் தம் தாயின் அன்பை போற்றும் வகையில் அவுரங்காபாத்தில் கட்டப்பட்ட பிபிகா மக்பாரா அப்படிங்கிற கல்லறை மா கல்லறை மாடம் வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. செங்கோட்டை பாருங்க, நம்ம இந்திய ரூபாயில நீங்கள் பார்த்துருப்பீங்க, லால் குயிலா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற டெல்லியில் இருக்க செங்கோட்டை முகலாய பேரரசர்களுடைய வாழ்விடமாக கருதப்படுது. இது ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஒன்பதில் பேரரசர் ஷாஜகானால் மதில்களால் சூழப்பெற்ற தனது தலைநகர் ஷாஜகானாபாத்தில் வந்து கட்டப்பட்ட அரண்மனையாக இருக்குது. இந்த கோட்டையில் சிவப்பு நிற கற்களால் கட்டப்பட்டிருக்கிறதுனால இது செங்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அவ்வளோதான், நம்ம ஏழாம் வகுப்பு முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் உங்களுக்கு டெஸ்ட் சொல்லியிருக்கேன். ஸோ ஈவினிங் டெஸ்ட் இருக்கும், படிச்சுட்டு வந்துருங்க, ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. புக் பேக் கொஸ்டின்ஸ் உள்ளே இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ஈவினிங் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நான் உங்களுக்கு டெஸ்ட் எப்போ டெஸ்ட் எப்போ கிளாஸ் எப்போ அப்படிங்கிறத முன்னாடி நான் உங்களுக்கு டெலிகிராமில் அனுப்பியிருப்பேன். ஸோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you all.